மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் தினேஷா, இன்னைக்கு அரசியலுக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி ஒரு விஷஸ் ஒன்று சொல்லிடணும்.
ம்.
என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சரா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பதவியேற்றுட்டாரு.
ஆமா, உதயநிதி ஸ்டாலின். ம்.
ஸோ அவருக்கு வந்து நம்ம அரசியல் குழு சார்பா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை நம்ம. ஏன்னா பெரும் எதிர்பார்ப்பு, நிறைய சலசலப்பு, நிறைய இதுல அரசியல்லாம் பயங்கரமா இது பண்ணியிருந்தா.
ஆமா.
ஸோ அதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டுற விதமா உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக ஆயிட்டாரு.
ம்.
அவருக்காக நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம். சரி, இன்னைக்கு அரசியலை நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்?
கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து annamalai வந்து ஒரு வழியா லண்டன் போயிட்டு படிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அவரோட படிப்பு வந்து அங்க பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இங்க வந்து அவரை பத்தின சலசலப்புகள், அவரை பத்தின விமர்சனங்கள் ஏதோ ஒண்ணு ரெண்டு வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில திருச்சி சூர்யா அவர் இருக்கார்ல, ஏற்கனவே அவருக்கும் அண்ணாமலைக்கும் கடைசியா வந்து வாய் தகராறு கொஞ்சம் அப்படியே போச்சு. இப்ப அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, திருச்சி சூர்யா வந்து ஒரு ஆடியோ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த ஆடியோ வந்து என்கிட்ட இருக்கு, ஒருத்தர் பேசுனது, அண்ணாமலையை பத்தி பேசுனது. ஸோ அது வந்து நான் எதுக்காக வெளியிடாம இருக்கேன் அப்படின்னா, ஒரு குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அதுக்காக தான் வந்து வெளியிடாம இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு. பட் அது என்னன்றதை நான் கிளியரா படிக்கல. என்ன விஷயம் அது?
அதாவது annamalai வந்து என் மண் என் மக்கள் பயணம் போனார்ல, அந்த விவகாரம் வந்து இப்ப திருப்பி பூதாகரமா மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமா. ம்.
ஏன்னா அந்த விவகாரம் போகும்போது ஒரு சில சலசலப்பு இருந்தது. இவர் வந்து நிதி திரட்டுறாரு, கிட்டத்தட்ட 10,000 கோடி கிட்ட நிதி வந்து திரட்டிட்டாரு. இதன் மூலியமா அந்த நடைப்பயணம் மூலமா வந்து என்ன பண்றாருன்னா அதிகமா காசு சம்பாரிச்சு சேர்த்து வச்சுட்டாரு நம்ம annamalai அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல வந்து சில சலசலப்பு எல்லாம் போச்சு.
ம்.
ஆனா அது வந்து அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி இருந்தது. ஆனா இப்போ வந்து நம்ம திருச்சி சூரிய சிவா வந்து என்ன பண்றாருன்னா, இதற்கான ஆடியோ வந்து என்கிட்ட இருக்குங்க, அதை வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன் வேற மாதிரி போயிடும்.
ம்.
ஏன்னா எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுடைய நலன் நான் பாதுகாக்கணும், எந்த வித அரசியல் பின்புலம் இல்லாம நான் வந்து எடுத்தங்கோத்தெல்லாம் பண்ணிட முடியாது, அதனால வந்து நான் வந்து சேஃபா வச்சுட்டு இருக்கேன் அப்படி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா திருச்சி சூரிய சிவா வந்து பாஜக இருந்து விலக்கிட்டாங்க.
ம்.
என்னன்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனை நடந்தது.
ஆமா. ம்.
இதுல வந்து தமிழிசை சவுந்தரராஜனை எதிர்த்து வந்து என்ன பண்ணாரு, இவர் ட்வீட் எல்லாம் போட்டாரு, பயங்கரமா குரல்லாம் கொடுத்தாரு, அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டெய்சி விவகாரத்துல கூட இவர் வந்து தற்காலிகமா நீக்குனாங்க.
ம்.
நீக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, சேர்த்துனாங்க. அதை கூட ஏன் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்றது திருச்சி சூரிய சிவா ஓப்பனா சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து எடப்பாடியை வந்து மீட் பண்ண போறேன், அதிமுக சேர போறேன் அப்படின்ற விஷயத்தை கேள்விப்பட்டு உடனே என்ன பண்ணாங்க, annamalai எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க வந்து உடனே ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. அது இல்லாம உங்களுக்கு வந்து எம்பி சீட்டெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் annamalai வந்து எனக்கு என்ன பண்ணாரு, ஆசை காட்டினாரு.
ம். ம்.
சரி, அவருக்கு ஆதரவாளராக நம்ம இருக்கிறோமேன்றதுக்காக நான் திருப்பி வந்து பாஜக சேர்ந்தேன். திருப்பவும் நான் வந்து என்ன பண்ணேன்னா, அண்ணாமலைக்கு ஆதரவாக தான் நான் பேசினேன்னு கண்டி, தமிழிசை சவுந்தரராஜனை எதிர்த்தனை கண்டி, எனக்கும் தனிப்பட்ட விதத்துல தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எந்த வித ஒரு விரோதமும் கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு கட்சி மூத்த நிர்வாகி, நான் கட்சி நிர்வாகி, இவர் தலைவரா இருக்கும்போது இவருக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கிறோமே, அதனால இவருக்கு ஆதரவா குரல் கொடுக்கணுமேன்றதுக்காகத்தான் நான் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஆதரவா நான் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்த்தேன்.
ம்.
அப்போல அவங்களும் ஒரு சில வார்த்தைகளை பேசுனாங்க. தனிப்பட்ட விதத்துல கூட என்னுடைய யூடியூப்ல வந்து என்னுடைய வார்த்தைகளை வந்து என்ன பண்ணாங்க, நிறைய ப்ரெஷர் கொடுத்து டெலிட்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களும் வந்து வார்த்தைகள் விட்டாங்க. அப்போ அவங்க பேசுனது தப்புனா நான் பேசுனது தப்பு தான், நான் செஞ்சது ரைட்டுன்னா அவங்க செஞ்சது ரைட்டு தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேசியிருந்தாரு. ஸோ அண்ணாமலையை நம்பி நான் வந்து இந்த அளவுக்கு வந்து கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு ஒரு ஜடமா வந்து நான் பாஜகல இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஏன்னா அவரையே தான் நான் நம்பி இருந்தேன், எல்லாமே பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா சொல்லியிருந்தாரு. இடையில வந்து அமர் பிரசாத் ரெட்டி இருக்காருல்ல, அவர் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போன் போட்டு என்கிட்ட புலம்பி இருக்காரு. என்ன ஒரு விஷயம்னா, இந்த அண்ணாமலை விவகாரம், என் மண் என் மக்கள் விவகாரம் இருக்குல்ல, இந்த நடைப்பயணத்தை வந்து என்ன பண்ண அமர் பிரசாத் ரெட்டி வந்து பயங்கரமா புலம்பி தள்ளிட்டாரு.
ம். ம்.
அதோட ரெக்கார்டு பதிவுலாம் என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அமர் பிரசாத் ரெட்டி இருந்ததுனாலதான் இந்த என் மண் என் மக்கள் நடைப்பயணம் வந்து நானா வெற்றிகரமா முடிந்தது.
ம்.
ஏன்னா ஆள் சேர்த்ததே நான் தான், இது மூலியமா நிறைய நிதி திரட்டி கொடுத்ததும் நான் தான்.
ம். ம்.
ஆனா எனக்கே வந்து விபூதி அடிச்சிட்டாரு அண்ணாமலை அப்படின்ற மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி திருச்சி சூர்ய சிவா கிட்ட பயங்கரமா புலம்பி தள்ளுந்தனாவும் அதோடைய ஆடியோ வந்து என்கிட்ட இருக்கு, இப்ப நான் ரிலீஸ் பண்ணனா அது வேற மாதிரி போயிரும், அது இல்லாம எனக்கு குடும்பம்லாம் இருக்கு, அவங்களுடைய பாதுகாப்புல, ஏன்னா எனக்கு அரசியல் பின்புலம் இல்லாம நான் எடுத்தவங்க செஞ்சிட முடியாது, அதனால வந்து அவருடைய நலன் கருதி நான் என்ன பண்றேன், இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணாம இருக்கேன்.
ம். ம். ம்.
சப்போஸ் இந்த ஆடியோ நான் ரிலீஸ் பண்ணனா அண்ணாமலை சாப்டர் க்ளோஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்கமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு திருச்சி சூர்ய சிவா.
ம். ம்.
ஏன்னா அவர் பாஜகல இருந்து விலகுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆப்போசிட்டாவே என்ன பண்ணிட்டு இருக்காரு, நிறைய அறிக்கைகள்லாம் கொடுத்தாரு, நிறைய ஃபைல்லாம் நான் ரிலீஸ் பண்ண போறேன், எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி பாஜகவுக்கு அகைன்ஸ்டாவே இருந்தாரு.
ஆமா. ம்.
குறிப்பா அண்ணாமலைக்கு அகைன்ஸ்டா இருந்தாரு திருச்சி சூர்ய சிவா.
ம்.
பாஜக இருக்கும்போது நான் அண்ணாமலையோட ஆதரவாளர், அண்ணாமலைக்காக நான் எதுவும் செய்வேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு பாஜக இருந்து வெளியே வந்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து என்ன பண்ணாரு, முழுக்க முழுக்க ஆப்போசிட்டிவா இறங்கிட்டாரு திருச்சி சூர்ய சிவா. இப்போ என் மண் என் மக்கள் அந்த நடைப்பயணத்தை வந்து என்ன பண்றாருன்னா அது குறித்து வந்து கிட்டத்தட்ட 10,000 கோடி வந்து அவர் அடிச்சுட்டாரு, நிதி திருட்டி எடுத்துட்டாரு. இதனால அமர் பிரசாத் ரெட்டி இப்போ போன் போட்டு என்கிட்ட பயங்கரமா புலம்பியிருக்காரு, அந்த ஆடியோவை கூடிய சீக்கிரம் நான் ரிலீஸ் பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு திருச்சி சூர்ய சிவா.
கண்டிப்பா. பாஜகல வந்து உள்ள இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப நல்லவங்க மாதிரி எல்லாமே மாறிடுறாங்க. சோ அதுக்கப்புறம் அதுல அவங்களுக்கான பாதுகாப்பே அவங்களால உறுதி செய்ய முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதை யோசிச்சுதான் அவர் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
சோ பார்க்கலாம் தொடர்ந்து இன்னும் என்னென்ன அவர் வந்து ஆடியோஸ் லீக்கு, அப்புறம் என்னென்ன வந்து மெசேஜஸ் இருக்கு, யார் யார் பத்தி என்னென்ன சொல்ல போறாரு அப்படின்றதையும் நம்ம இன்னும் இனி வர நாட்கள்ல வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம், இப்ப நீங்க சொன்னீங்க உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ அதே மாதிரி இப்போ நிறைய பேர் விமர்சனங்கள் பண்ணாங்க திமுகவை குடும்ப அரசியல் பண்றாங்க அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இப்ப KC Palaniswami இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியுமே திமுக மாதிரி அதிமுகல குடும்ப அரசியல் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லி இப்ப அது பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடிக்கு அப்புறம் அவரோட குடும்பத்துல பெருசா யாரையும் வந்து மக்களுக்கு தெரியாது. இது என்ன விஷயம், என்ன நடந்துட்டு இருக்கு?
அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வரா பதவி ஏத்துக்கிட்டாரு.
ம்.
இது வந்து ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காம இருக்கலாம்.
ம். ஆமா.
அதனால வந்து விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. அதுல வந்து சகஜம்தான். இது வந்து எதிர்பார்த்த ஒண்ணுதான், எதிர்பார்க்காம யாரும் ஒண்ணும் செய்யறதில்ல.
ம். ம். ஆமா.
ஆனா திரைத்துறை உலகினர் வந்து என்ன பண்றாங்க, தொடர்ச்சியா வந்து என்ன பண்றாங்க, உதயநிதிக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
வாழ்த்து சொல்லிட்டு இருக்கோம்.
சந்தானம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சரத்குமார், சிம்பு முதற்கொண்டு எஸ்கே வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விஷஸ் சொல்லிட்டு இருக்காங்க உதயநிதிக்கு.
ம். ம்.
ஸோ இதை வந்து என்னன்னா அதிமுக கருத்து வந்துன்னா குடும்ப அரசியல் தலை தோங்குது அப்படின்னு இது வந்து ஆரம்பத்துல இருந்தே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
கலைஞர் கருணாநிதி அவர் இருக்கும் போது முதல்வர் வந்து மு க ஸ்டாலின் உள்ள இருந்தார்ல, அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காரு, அப்புறம் உதயநிதியோட மகன் உள்ள வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அரசியல் கட்சி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இது வந்து அரசியல்ல வந்து வாரிசு வந்து வருது அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க அதிமுக.
ம். ம். விமர்சனங்கள் வச்சிட்டு இருக்காங்க. ம்.
சரி, இதை வந்து கே சி பழனிசாமி எப்படி பாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து உதயநிதி வந்து முதல்வரா துணை முதல்வரா இருந்தார்ல, அவர் வந்து என்னன்னா விஜய் விசஸ் உதய் அப்படின்ற மாதிரி ஒரு தேர்தல் களம் போகும், விஜய் அரசியலுக்குள்ள வர்றதுனால உதயநிதியை வந்து உள்ள எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் இது பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
ஆனா திமுக இந்த ஒரு ட்ராக்ல போயின்னு இருக்குன்னா அதிமுக வேற ஒரு ட்ராக்ல போயின்னு இருக்கு.
ம்.
என்னன்னா அதிமுக வந்து தொடர் தோல்விகளை சந்திச்சிருக்கு, அதுல எந்த வித மாற்று கருத்துல நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு வரோம்.
ஆமா. ம்.
கே சி பழனிசாமி என்ன முன் வைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே அது இருக்கட்டும், ஆனா அதிமுக ஒரு குடும்ப அரசியல் வந்து தலை தோழங்க போகுது, அப்படி அது யாரை கவனிக்க மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி கே சி பழனிசாமி ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
என்னன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுல இருந்து கண்ட தேர்தல் எல்லாமே தோல்விகள்லாம் முடிஞ்சிருக்கு. அதிமுக என்ற ஒரு பேரும் இரட்டை இலை என்ற ஒரு சின்னமும் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு தாக்கு பிடிச்சுட்டு இருக்காரு. அது இல்லாம அவருக்கு வந்து ஒரு அதிகாரம் மிக்க ஒரு தலைமையா அவர் நினைச்சிட்டு இருக்காரு, அது இல்லவே இல்லை.
ம். ம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து வந்து பயங்கரமா வந்து அதிமுக கட்டி காப்பாத்துனாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிகளை போயிட்ட பிறகு பயங்கரமா சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு. இப்ப எதிர்க்கு வருகிற 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல ஒரு ஃபைனல் எட்ஜி அதிமுக ஒன்றுபட்டு எல்லாம் நின்னு நம்ம ஜெயிச்சிட்டோம்னா ஓகே, இல்ல ஒன்றுபடாம அவங்கவுங்க ஆளுக்கு அவங்கவுங்க தனித்தனியா நின்னு பாதாளத்துக்குள்ள அதிமுக போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி கே சி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு, அதிமுக கூட்டணியில விஜயை சேர்த்துட்டா நம்மளுக்கு அதிமுக விசஸ் திமுக வரும் அப்படின்னு.
ஆமா.
ஆனா உண்மையிலே அது வந்து பொய் கணக்கு, அப்படி வராது. அதிமுக விசஸ் திமுகன்னு வராது, திமுக விசஸ் விஜய் அப்படின்னு தான் வரும்.
ஆமா.
ஆனா எடப்பாடி பழனிசாமி என்னன்னா விஜய் உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னா, ஆனா விஜய் உள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னா அது வந்து அதிமுகக்கே பேரழிவு. ஏன்னா திமுக ஓட்டு எப்பவுமே பிரியாது, அதிமுக ஓட்டு தான் விஜய்க்கு போறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு அரசியல் விமர்சகர்கள் கூட விமர்சிச்சிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
கே.சி. பழனிசாமி அதை தான் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, ஆல்ரெடி ஜெயக்குமார் அவங்க பையனை கொண்டு வந்துட்டாரு, ஜெயவர்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனை கொண்டு வந்துட்டாரு.
ஆமா.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவங்க பையனை உள்ள கொண்டு வரதுக்கு பாக்குறாங்க. இது மாத்திரம் இல்லாம மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுடைய மகன்களை இப்போவே என்ன பண்றாங்கன்னா சிறு சிறு பொறுப்புகளை போட்டு முன்னாடி கொண்டு வரதுக்கு பாக்குறாங்க.
ம்.
திமுக ஒரு வாரிசு அரசியல் அப்படி போகுதுன்னா அதிமுக வேற ஒரு வாரிசு அரசியல்ல உள்ள வர போறாங்க. இதை யாரும் நீங்க வந்து இதை கவனிக்க மாட்டீங்க.
ம்.
இதை வந்து எப்படின்னா அந்த பக்கம் திசை திருப்பிட்டு இந்த பக்கத்தை வளர்க்கறதுக்காக இவங்க போடுற ஒரு பெரிய பிளானா இருக்கு.
ம்.
ஆனா அதிமுகல வாரிசு அரசியல் கண்டிப்பா வரும், வராம இருக்கவே இருக்காது, கண்டிப்பா வரும்.
ம்.
அது எடப்பாடி பழனிசாமி அவங்க மகனை கொண்டு வராரு, ஜெயக்குமார் ஆல்ரெடி அவங்க பையனை கொண்டு வந்துட்டாரு. இன்னும் RB Udhayakumar, அது மாரி அவங்க மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்களே, கிட்டத்தட்ட மூத்த அமைச்சர்கள் அவங்க பசங்களெல்லாம் உள்ள கொண்டு வர போறாங்க. அப்படி உள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னா அதிமுக வாரிசு அரசியல கொண்டு வரோம். ஆனா இதை நடக்காம தொண்டர்கள் எல்லாம் ஒன்னா இருக்காங்க, அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லிட்டு தொண்டர்கள்லாம் ஒன்னா இருக்காங்க. அது வந்து எடப்பாடி தலைமையிலயோ இல்ல ஓபிஎஸ் தலைமையிலயோ இல்ல சசிகலா தலைமையிலயோ யாரு தலைமையிலயோ, ஆனா அதிமுக ஒன்றுபட்டு 2026 எலெக்ஷனை சந்திக்கணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்கு. அடிமட்ட தொண்டர் லெவல்ல வந்து எல்லாருமே ஒன்றிணைஞ்சிட்டாங்க. மேல் மட்டத்துல எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் என்ன பண்றாரு, முரண்டு பிடிக்கிறாரு.
ம்.
கூடிய விரைவில் அவர் அந்த ஈகோவை விட்டுட்டு அதிமுக ஒன்றுபடணும், பலப்படணும், திமுக போல அரசியல் வாரிசு அரசியலா வந்துடக்கூடாது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி செயல்பட்டு இருக்காரு அப்படின்றது KC பழனிசாமியுடைய கருத்தா இருக்குது.
அதாவது அதிமுகவோட ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் முன்னேற்பாடுகளும் ஒவ்வொரு நடவடிக்கையுமே வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை வச்சுதான் இருக்கு. ஸோ அந்த ஒரு தேர்தலை வச்சு இன்னும் இவங்க என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, என்னென்ன வந்து கான்ட்ரவர்சியா பேச போறாங்க, அடுத்து வாரிசு அரசியல்ன்ற ஒரு விஷயம் வந்து இப்போ உருவாகி இருக்கு, அடுத்து வந்து விஜய் கூட கூட்டணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க அதிமுகவை முன்னெடுக்க அப்படின்றதுதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் கிட்டவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்னு. அப்புறம் தினேஷ், கர்நாடகால வந்து முடா வழக்கு ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அதனால போராட்டம் பண்ணாங்க. அப்புறம் பதவி விலகணும், சித்தராமையா வந்து பதவி விலகணும் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. இப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடியோ நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவங்க ரெண்டு பேர் பதவி விலகட்டும், நான் விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரா. ஒரு சூப்பரான பதில் அப்படின்னு சொல்லலாம். பட் இதுக்கு பின்னணி என்ன?
அதாவது சித்தராமையா வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் போர்க்கொடி தூக்கி இருக்கிற பாஜக, கர்நாடகால பாஜக தூக்கி இருக்கு.
ம். ம். ம்.
என்ன விஷயம்னா, முடா வழக்குல வந்து இவர் முறைகேடு பண்ணிட்டாரு, தன்னுடைய மனைவிக்கு வந்து வீட்டோட ஒதுக்கீடு வந்து அதிகமா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா மேல வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ம். ம். ம்.
அது உயர்நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு என்ன பண்ணாங்க, இவர் மேல வந்து வழக்கு தொடரலாம், இவர் மேல விசாரணை தொடரலாம் அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிச்சு.
ம்.
ஸோ அதன் மத்தியில வந்து இவர் மேல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க, இவர் மேல வந்து வழக்கு வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ இதன் விவகாரத்துல இவர் முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா என்ன பண்ணிட்டு இருக்காரு, முதல்வராக தொடரும் போது பாஜக வந்து இதை வந்து கடுமையா எதிர்த்து என்ன பண்ணிருக்காங்க, போர்க்கொடி தூக்கிறாங்க.
ம்.
ஸோ இது ஒரு ட்ராக்ல போயிருந்தாலும் திடீர்னு ஒரு குண்டு போட்ட மாதிரி நிர்மலா சீதாராமன் மேல வந்து என்ன பண்ணலாம், வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் நீதிமன்றமே சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ணிச்சு, தீர்ப்பு கொடுத்துச்சு.
ஆமா. ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் பத்திரம் இருக்குல்ல, இந்த நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
2018 இவங்க நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
நடைமுறை கொண்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அரசியல் கட்சிகளுக்கு வந்து தேர்தல் நிதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, இது வந்து கருப்பு பணத்துல போய் சேருது, ஸோ இதை வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் பத்திர முறை என்ன பண்ணாங்க, பாஜக வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த தேர்தல் பத்திரத்துல வந்து நிறைய முறைகேடு நடக்குதுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உட்பட மற்ற எதிர்கட்சிகளை வந்து பயங்கரமா குரல் கொடுத்தாங்க. இது வந்து கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு.
ம்.
உச்சநீதிமன்றம் போயிட்ட பிறகு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிச்சு, கடுமையா வந்து விமர்சனம் பண்ணி இந்த தேர்தல் முறையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் பத்திரத்தை வந்து என்ன பண்ணாங்க, ரத்து செஞ்சுட்டாங்க.
ம்.
அது இல்லாம இதுல வந்து பாஜக முதற்கொண்டு அதாவது எந்தெந்த கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரம் மூலியமா எவ்வளவு நிதி போயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் ஒண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பட்டியல் ஒண்ணு கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து என்ன பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணாங்க. அதுல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு மட்டும் அதிகமா பணம் போயிருக்கு. இதுல வந்து பயங்கரமா முறைகேடு பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா இவங்க வந்து மிரட்டி என்ன பண்ணியிருக்காங்க, தேர்தல் பத்திரத்தை வாங்க வச்சிருக்காங்க.
ம்.
யாரு மூலியமா பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை, சிபிஐ, அப்புறம் வந்து வருமான வரித்துறை, இந்த அமைப்புகள் மூலியமா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க வந்து மிரட்டி தேர்தல் பத்திரத்தை வாங்க வச்சிருக்காங்க ஒவ்வொரு நிறுவனத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது.
ம். ம்.
இது மூலியமா வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணுச்சுன்னா சலசலப்பு இருந்தது. இதுல வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அப்போ வந்து நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிட்டு நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ணுவோம்னா கண்டிப்பா தேர்தல் பத்திர முறையை திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமெல்லாம் பேசியிருந்தாங்க.
ம். ம்.
ஸோ இதை வந்து எதிர்த்து மக்கள் அதிகாரம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணுச்சுன்னா கேஸ் போட்டுச்சு.
ம்.
கேஸ் போட்டு என்ன பண்ணா இதுல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இவங்க மேல ஆக்ஷன் எடுத்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு.
ம்.
இதை விசாரிச்ச எம்பி எம்எல்ஏக்கள் சிறப்பு நீதிமன்றம் பெங்களூர்ல இருக்குல்ல, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, விசாரிச்சுட்டு சரி ஓகே இதுல சம்பந்தப்பட்ட நிர்மலா சீதாராமன், ஏன்னா அவங்க தான் மத்திய நிதி அமைச்சரா இருக்காங்க, தேர்தல் பத்திரத்தை வந்து அவங்க கண்ட்ரோல்ல தான் கொண்டு வர முடியும்.
ஆமா. ம்.
அவங்க அப்புறம் வந்து இது பாஜக மேல இவ்வளவு போய் புகார்லாம் வந்திருக்கு, ஊழல் பண்ணியிருக்காங்க, அதனால பாஜக தலைவர் ஜே பி நட்டா உட்பட மத்த பேர் மேல என்ன பண்ணணும், கேஸ் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி விசாரணை நடத்துங்க அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்துறாங்க.
ம். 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 ம்.
சோ இது வந்து விவகாரம் வந்து பயங்கரமா வெடிச்சது. இதை வச்சு சித்தராமையா என்ன சொன்னார்னா, பிரதமர் மோடி, நிர்மலா சீதாராமன், ஜே பி நட்டா, அப்புறம் வந்து குமாரசாமி, இவங்களெல்லாம் பதவி விலக சொல்லுங்க, நான் வந்து பதவி விலகுறேன், இவங்க பதவி விலகுனா நான் கண்டிப்பா பதவி விலகிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம் சித்தராமையா.
ம்.
சோ இந்த விவகாரம் வந்து பயங்கரமா கர்நாடகால வந்து மாத்திரமில்ல, பாஜக மத்தியில பயங்கரமா கொழுந்து விட்டு எரியுது.
ம். ம்.
நிர்மலா சீதாராமன் மேல வழக்கு பதிவு செஞ்சு, ஒரு நிதியமைச்சர் மேல வழக்கு பதிவு செஞ்சு இந்த அளவுக்கு முறைகேடு நடத்திருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வாய் கூசாம பொய் சொல்றாங்க, எங்களது வந்து ஊழலற்ற ஆட்சி, ஊழல்ன்ற பேரே எங்க ஆட்சியில வராது அப்படின்னு.
ஆமா.
ஆனா எந்த அளவுக்கு கீழ்தனமா இறங்கி ஊழல் பண்ணியிருக்காங்க பாத்துக்கங்களேன். தேர்தல் பத்திரம் மூலம் வாங்கி மிரட்டி வாங்கி என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு நிறுவனத்துக்கிட்ட தேர்தல் பத்திரத்தை வாங்குன்னு சொல்லிட்டு மிரட்டி கோடி கணக்குல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க வந்து நாங்க ஊழலே பண்ணலன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு.
ம்.
இவங்க மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இந்த விவகாரம் வந்து பயங்கரமா தீயா பரவி இருக்கு.
ம்.
இதோட வழக்கு விசாரணை இருக்குல்ல, பயங்கரமா அடுத்த கட்டத்துக்கு போகுது. அதனால நிர்மலா சீதாராமன் வந்து பதவி விலகினா நான் கண்டிப்பா பதவி விலகிறது தயாரா இருக்கேன், அதுல எந்த வித மாற்று கருத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு சித்தராமையா.
ஓகே. ஸோ சித்தராமையாவோட இந்த பதிலடிக்கு பிரதமர் மோடியோ இல்ல நிர்மலா சீதாராமனோ என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க. இன்னும் அடுத்தடுத்து வந்து கர்நாடகால இது குறித்து எந்த ஒரு பரபரப்பான சூழல் நிலவ போகுது அப்படின்றது வந்து பெரிய செய்தியா வந்து நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இதுக்கப்புறம் என்ன வரப்போகுதுன்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து நம்ம மக்கள் கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. ஸோ பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி திமுகல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வெளியில வந்துட்டாரு. உதயநிதி அடுத்து துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றுட்டாரு. ஸோ அடுத்து அவங்க அவங்களோட எல்லா ஒரு நடவடிக்கையுமே அடுத்த தேர்தல் முன்னிட்டு எல்லாமே அவங்க வந்து கூலா பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை, நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஸோ வெளியில வந்துட்டாரு, மின்சாரத்துறை அமைச்சராகவும் மறுபடியும் பதவி ஏற்றுட்டாரு. ஸோ இதை குறித்து நம்ம அதிமுக எதுவுமே வாய் திறக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். அவரை வரவேற்கிற விதமா மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. உங்களோட மன தைரியம், நீங்க வந்து உங்களோட தியாகம் பெருசு, நீங்க மறுபடியும் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வருக வருக என அழைக்கிறோம் போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிற விதமா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, ஏங்க அவர் ஒன்னும் தியாகம்லாம் செய்யவே இல்லைங்க, அவர் திரும்ப வர்றதுக்கான தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காராம். என்ன விஷயம், என்ன ஒரு வைத்தெரிச்சல் அவர் அப்படி பேசியிருக்காரு?
அதாவது செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த போது, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறை அமைச்சர் போது முறைகேடு வழக்குல என்ன பண்ணாரு, அவர் வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணாங்க.
ம்.
அதனால வந்து என்ன பண்ணிருக்காரு, ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு.
ம்.
வந்துட்டு என்ன பண்ணாரு, நீங்க சொன்ன மாதிரி மின்சாரத்துறை மதுவிலக்கு ஆய்வுத்துறை அமைச்சரா இருந்தனாரு, பொறுப்பேற்றுட்டார்.
ம். ம்.
பொறுப்பேற்றுட்டு இப்போ அவர் அமைச்சரா இருக்காரு.
ம்.
ஸோ இந்த விவகாரம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வாழ்த்து தெரிவிச்சாங்க, நிறைய பேர் விமர்சனங்கள் செஞ்சாங்க. ஸோ இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஒன்றும் தியாகியில இல்ல, தப்பு செஞ்சு உள்ள போயிட்டு வந்தவங்களா தியாகியா தலையில தூக்கி வச்சு ஆடின்னு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாரிசு அரசியலை பத்தியும் பேசியிருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இந்த விவகாரம் அதிமுக பேசுறது முன்னாடி அதிமுக வந்து கொஞ்சம் ரீபன் பண்ணி பார்க்கணும்.
ம்.
என்னன்னா, அதிமுக தலைவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய தலைவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்திருக்காங்க.
ஆமா.
அப்போ வரும்போது நீங்க வந்து தலையில தூக்கி வச்சு ஆடினீங்க, எந்த அளவுக்கு பண்ணீங்க, எடப்பாடி முதற்கொண்டு நீங்க எடுத்துங்களேன், எந்த அளவுக்கு டயரை நக்குனாரு, எந்த அளவுக்கு காலில் விழுந்தாரு அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
நம்மளுக்கு வந்து விஷுவல்லாம் இருக்கு, ஓகேவா?
ஆமா.
இதுல வந்து யாரை மறுக்கலாம் முடியாது, ஓகேவா?
ம்.
டயரே வந்து என்ன பண்ணாங்க, தொட்டுலாம் கும்பிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா இருப்பாங்க.
ம்.
அந்த அம்மா மேல போனாங்கன்னா இங்க கீழே தொட்டு கும்பிடுவாங்க.
ம்.
அந்த அளவுக்குலாம் வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
நிறைய சரித்திர சாதனைகள்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காரு.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, சசிகலா ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் தியாகிலாம் கிடையாது. அவங்க காலில் வந்து சாஷ்டாங்கமா விழுந்து எந்த அளவுக்கு நீங்க பதவி வாங்குனீங்க, அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ஆமா.
சோ நீங்க வந்து உங்க தலைமை பதவிக்கு இருக்கும்போது இந்த அளவுக்கு நீங்க விமர்சிக்கிறது வந்து சரியா இல்லை அப்படின்றத நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா வந்து அவங்க திமுக அமைச்சர் வந்து உள்ள போயிருக்காரு, சும்மாலாம் போயிருந்தல.
ம்.
471 நாட்கள் கிட்டத்தட்ட 15 மாதங்கள் உள்ள இருந்திருக்காரு. அவர் வெளியே வர்றதுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் கொடுத்தாங்க, பாஜக அரசு எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் கொடுத்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவருக்கும் தெரிந்திருக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவர் வந்து உண்மையிலேயே அவர் மேல வந்து நீங்க வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லைன்னா அவர் வந்து ஜாமீன் மனு அப்ளை பண்ணார்ல, அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும், அப்ளை பண்ணி வாங்கிக்கணும். ஸோ அவரை வந்து வெளியே விடக்கூடாது.
ம்.
எதுக்காக வெளியே விடக்கூடாது? தேர்தல் நேரத்துல அவர் வெளியே விட்டாருன்னா பாஜக வந்து கொங்கு மண்டலத்துல அவ்வளோ வர முடியாது அப்படின்றதுக்காக, மண்ண கவும் அப்படின்றதுக்காக எந்த அளவுக்கு அவருக்கு ஸ்ட்ரகிள் கொடுத்து உள்ளே வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு உச்ச நீதிமன்றம் வந்து கடுமையா விமர்சனம், அதாவது அமலாக்கத்துறை மேல உச்ச நீதிமன்றம் கடுமையா விமர்சனம் வச்சதுனால தான் வேற வழி இல்லாம நாங்க ஜாமீனுக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்ற வழிக்கெல்லாம் வந்தாங்க.
ம். ம். ம்.
அதை தீர்ப்புகள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து படிச்சு காட்டினாங்க.
ம்.
அதுல இருந்து எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு பழிவாங்கும் அரசியல் எண்ணமா இருந்தது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி உற்று நோக்கணும். இன்னொன்னு என்னன்னா, உங்க மேலேயும் என்ன இருக்கு, வழக்கெல்லாம் நிலுவையில இருக்கு, இல்லாமலாம் இல்லை. நீங்களும் உள்ள போவீங்க, வெளியே வரும்போது உங்க தொண்டர்கள் உங்களை எந்த அளவுக்கு தியாகி வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு ஆட போறாங்கன்றதும் பார்க்க தான் போறோம், பார்க்காமல் இருக்க போறது இல்லை.
ஆமா. ம். ஆமா.
ஏன்னா உங்க மேல எந்தெந்த வழக்குகள் நிலுவையில இருக்கு, நெடுஞ்சாலைத்துறையின் வழக்கு இருக்கு, அப்புறம் கொடநாடு வழக்கு இருக்கு, அப்புறம் ஊழல் வழக்கு இருக்கு, நிறைய வழக்கு இருக்கு, குட்கா வழக்கு இருக்கு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி வழக்குகள்லாம் பயங்கரமா உங்களுக்கு நிலுவையில இருக்கு. நீங்களும் கூடிய விரைவில் உள்ள போவீங்க. வெளியே வரும்போது உங்க தொண்டர்கள் தியாகி வள்ளல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு தலையில தூக்கி வைப்பாங்க.
சொல்லுவாங்க.
அப்ப நீங்க வந்து தியாகி எல்லாம் சொல்லாதீங்க, நான் வந்து தப்பு செஞ்சுட்டு உள்ள போயிட்டு வந்திருக்கேன், என்ன வந்து தியாகி எல்லாம் சொல்லாதீங்க, அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கா சொல்றதுக்கு?
ம். ம். ம்.
இல்ல இல்ல.
ம்.
சோ வந்து அதாவது நானும் இருக்கேன்பா, எதிர்கட்சி தலைவரா நானும் இருக்கேன், அதுக்காக அதை நான் பேசணும்ல. செந்தில் பாலாஜி வழக்குல பேசணும், துணை முதல்வரா பதவி ஏற்றுறாரு, அதுக்கு எதனா கண்டனங்கள் தெரிவிக்கணும் அப்படின்றது தான் இருக்கேன் அப்படின்றதுக்காக ஒரு சில அறிக்கைகள் ஒரு சில வார்த்தைகள்லாம் அவர் சொல்றாரு. அது வந்து நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது, அப்படியே நம்ம கடந்து போயிடணும்.
ம்.
அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயமா நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஆமா.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தான் பவர்ஃபுல் எதிர்கட்சி தலைவர் அப்படின்றத இது வரைக்கும் அவர் வந்து நிரூபிக்கவே இல்லை. எல்லாமே ஒரு அரசியல் நாடகத்துக்காகத்தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கட்சிக்குள்ளேயே அவருக்கு மரியாதை இல்லையே, மூத்த அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்களும் வந்து என்ன பண்ணல, அவர் மதிக்கலையே, அவர் ஓரங்கட்டி தானே வச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அதிமுக எடப்பாடி பழனிசாமி கை ஓங்குதா ஓங்கலையா, இல்ல அவர் வந்து அவர் சொல்ற மாதிரியே தப்பு செஞ்சுட்டு உள்ள போனவங்களாம் வந்து தியாகின்னு தூக்கி தலையில வச்சு ஆடுறாங்களே அப்படின்னு சொல்ல மாதிரி அவரு உள்ள போயிட்டு வெளியே வரும்போது யார் யார் தலையில தூக்கி வச்சு ஆடுறா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா. ஒரு அரசியல்னு ஆரம்பிச்சது வந்து மக்களோட சேவைக்காகவும், மக்களோட தேவைக்காகவும், ஒரு நாட்டு தலைவன் இருந்தா அதை சரியா வழிநடத்துவாங்க அப்படின்னு தான் வந்து அரசியல் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து ஆரம்பிச்சது. அது ஒரு ஆரோக்கியமான அரசியலா ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அது அரசியல் பழி வாங்குறது, அப்புறம் உட்கட்சி பூசல், அரசியல் ஆதாயம், அவங்கவுங்க சொந்த சுயநலத்துக்காக எல்லா விஷயமும் வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாத்தையும் வந்து அரசியல்ல கொண்டு வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஸோ இந்த அரசியல் இன்னும் எப்படியே போனா எப்படி போய் முடிய போகுது அப்படின்றது வந்து தெரியல. பட் இது எங்க போனாலுமே மக்களோட நன்மைக்காக கரெக்டா இருந்தது, கடைசியில வந்து சேர்ந்ததுன்னா ரொம்பவே சந்தோஷம் தான். ஸோ பார்க்கலாம். அதிமுக, பாஜக, திமுக, இப்ப விஜய் ஆரம்பிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழகம், இது எல்லாமே எந்த அளவுக்கு ஆரோக்கியமா போக போகுது, எந்த அளவுக்கு போட்டி பொறாமைகள் நடக்க போகுது, ஸோ எந்த அளவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து விறுவிறுப்பா இருக்க போகுதுன்றதே நாங்க சொல்ற இந்த ஒவ்வொரு நாள் நியூஸை வச்சுமே கண்டிப்பா உங்களால வந்து கெஸ் பண்ணிருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சியிலிருந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.